ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து காலகட்டம் பேன் அமெரிக்கன் ஃபிளைட் நைன் ஃபோர்டீன் ஸ்டார்டிங் டெஸ்டினேஷன்ல இருந்து எண்டிங் டெஸ்டினேஷன் போறதுக்குள்ள அந்த ஃபிளைட் நடுவுலேயே மிஸ் ஆயிடுச்சு இது கிட்டத்தட்ட அமெரிக்கன் ஃபிளைட் அமெரிக்கன் ஃபிளைட்னா அப்ப எவ்வளவு பாதுகாப்பா இருக்கும் அந்த ஒரு ஃபிளைட் மிஸ் ஆயிடுச்சுன்னா சும்மா விடுவாங்களா இந்த ஃபிளைட்டுக்குள்ள கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு பேசஞ்சர்ஸும் டிஸ்பேர் ஆயிட்டாங்க இந்த ஒரு ஃபிளைட்டையும் பேசஞ்சர்ஸையும் கண்டுபிடிக்க அமெரிக்கன் கவர்மெண்ட் தீவிரமா இந்த ஒரு பணியில இறங்குறாங்க ஆனா அவங்களுக்கு அந்த ஃபிளைட்டை பத்தி எந்த தடையுமே ஒரு க்ளூ கூட கிடைக்கல ஆனா அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வருஷம் கழிச்சு அந்த ஒரு ஃப்ளைட் லேண்ட் ஆகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இது ஒரு காலை நேரம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெனிஸ் ஏர்போர்ட்டில் எல்லாரும் நல்லபடியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்போ அங்கே இருக்கிற சிஸ்டத்தில் ஏதோ ரெட் கலரில் ஏதோ காமிச்சிக்கிட்டு இருக்குது ஆனால் அங்கே இருக்கிற ரேடாரில் எதுவுமே காமிக்கிற எந்த ஃப்ளைட்டும் இறங்குற மாதிரி ஆனால் அங்கே இருக்கிறவங்க பார்க்குறாங்க ஒரு ஃப்ளைட் இப்போ லேண்ட் ஆக போகுது அந்த வெனிஸ் ஏர்போர்ட்டில் அதை பார்த்து அங்கே இருக்கிற ஏர்போர்ட்டில் இருக்கிறவங்களுக்கு பயங்கரமான ஷாக் என்னடா இந்த பிளைன் வர்றது ரேடார்லே காமிக்கலையே அப்போ இது என்ன பிளைன் அப்படின்னு பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க அங்கே இருக்கிற கமாண்டிங் ஆஃபீஸர் ஜூன் டி சாக்குவர்த்தி அப்படின்றவர் இந்த ஒரு ஃப்ளைட்டை இப்போ தரையிறக்க சொல்கிறாங்க நீங்கள் என்ன ஃப்ளைட்டு எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்குறப்ப அங்கே இருக்கிற பைலட் சொல்கிறாரு பேன் அமெரிக்கன் வேர்ல்டு ஏர்வேஸ் நைன் ஃபோர்டீன் அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி அப்புறம் அங்கே இருக்கிற ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸர் சொல்கிறாரு திஸ் இஸ் தி ஏர்போர்ட் வின் வெனிஸ் அப்படின்னோடனே இந்த பைலட்டுக்கு பயங்கரமான ஷாக் ஏன்னா அவங்க தரையிறங்க போகிற டெஸ்டினேஷனை விட கிட்டத்தட்ட ஆயிரத்தி மைல்ஸ் தள்ளி வந்து இறக்கியிருக்காங்க அப்படியே அந்த ஃப்ளைட் லேண்ட் ஆனாலும் உள்ளே இருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாம் அந்த விண்டோ ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க அப்போ அவங்களுக்கு ஒரு ஷாக் ஏன்னா உள்ளே இருந்தவங்க எல்லாருமே அந்த காலத்து ட்ரெஸ் போட்டிருக்காங்க இங்கே இந்த ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மாடர்னான இருக்கு அப்போ ஒரு வாக்கி டாக்கியில் ஒரு ஃப்ரீக்வன்சி மூலமாக ஒரு சவுண்ட் கேட்குது பார்த்தீங்கன்னா பைலட் வந்து பேசுறாரு பைலட் இப்போ என்ன டேட்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க அங்கே இருக்கிற ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸர் டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் நைன்டீன் கேட்ட பைலட்டு ரொம்ப விட போயிடுறாரு ஏன்னா அந்த பைலட் கிளம்புனது ஆயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் ஆணை இப்ப இறங்கி இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலகட்டம் பைலட்டு ஏதோ திறந்து உள்ள இருந்து ஏதோ கேட்கிறாங்க ஆனா அங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டு அப்படியே நிக்கிறாங்க அவர்ல இருந்து ஒரு சீட்டு ஒண்ணு கீழே விழுது இன்னும் ஏதுன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த பிளைட்டு திரும்பி டேக் ஆஃப் பண்ணி மறுபடியும் பறந்துட்டாங்க இந்த வெனிஸ் ஏர்போர்ட்ல இருக்கிறவங்க எல்லா ஆபிசர்ஸ்க்கும் செம்மையான பதட்டம் ஏன்னா இவங்க எப்படி வந்தாங்க இந்த ஒரு ஃபிளைட்டு பார்க்கவே ரொம்ப பலசா இருக்கு கீழே விழுந்திருக்க சீட்டு என்னன்னு அப்புறம் கீழே விழுந்திருக்க சீட்டை போய் ஒரு ஆஃபீஸர் எடுக்கிறாரு அப்படி எடுத்தவர் பார்க்க முகத்தில் செம்மையான அதிர்ச்சி ஏன்னா அது ஒரு கேலண்டர் பேப்பர் அந்த கேலண்டரில் ஜூலை நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்னு போட்டிருக்கு அப்போதான் எங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து காலகட்டத்துலேருந்து இந்த ஒரு ஃபிளைட் வந்திருக்கு கிட்டத்தட்ட இந்தொரு ஃப்ளைட் டைம் ட்ராவல் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் இந்த ஒரு ஃப்ளைட் திரும்பி அதே பழைய இடத்துக்கு போதா இல்லைன்னா அவங்க ஏற்கனவே என்ட்ரு பண்ண டெஸ்டினேஷனுக்கு போதான்னு பார்த்தீங்கன்னா அது ரெண்டு இடத்துக்குமே போல மறுபடியும் அந்த ஃப்ளைட் மறைஞ்சு போச்சு கிட்டத்தட்ட நிறைய இன்வெஸ்டிகேஷன் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டது அந்த ஒரு ஃப்ளைட் அப்படியே மறைஞ்சு போச்சு வாங்க எப்படி இந்த ஒரு ஃப்ளைட் டைம் டிராவல்குள்ள மாட்டிக்கிச்சுன்றத பார்ப்போம் அதாவது இது ஒரு கண்டுபிடிப்பு இது வந்து ஒரு டைம் ஹோல்குள்ள மாட்டிக்கிச்சு இந்த ஒரு ஃப்ளைட் காலகட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வருஷம் கழிச்சு ஃபியூச்சருக்கு இந்த ஒரு இந்த ஒரு பிளைட் காலம் கடந்து வந்திருக்கு நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் சாத்தியமா இதெல்லாம் இந்த உலகத்துல நடக்குமானு ஆனா சயின்டிபிக் தியரி படி அதாவது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனும் மற்றும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் மூலமாகவும் சயின்ஸ் தியரி மூலமாகவும் மேத்தமேட்டிக்கல் தியரி மூலமாகவும் வாம் ஹோல்னு ஒன்று இருக்குது அது மூலமாக டைம் ட்ராவல் பண்ண முடியுன்றது அவங்க கருத்தாக இருக்குது நமக்கெல்லாம் வர ஒரு கேள்வி ஹவு இஸ் பாசிபிள் நோ சான்ஸ் ஃபார் டைம் ட்ராவல் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு பேப்பர் மூலமாக எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க ஒரு பேப்பர் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் பாயிண்ட் வரைக்கும் போனால் ஸ்ட்ரைட்டாக இருக்கா இதே அந்த பேப்பர் வளைஞ்சி ஒரு ஓட்ட போட்டால் அந்த ஒரு ஃப்ளைட் டைம் ட்ராவல் மாதிரி இதுதான் டைம் டிராவலுக்கான ஒரு சின்ன ஒரு வாம் ஹோல் அப்படின்றாங்க இந்த ஒரு வாம் ஹோல் மூலமா நம்மளால பழைய காலத்துல இருந்து இந்த ஒரு ஃபியூச்சருக்கு வர முடியும் அதாவது பாஸ்ட்ல இருந்து ஃபியூச்சருக்கு போறதுக்கான இந்த ஒரு ஹோல் அப்படின்னு சொல்றாங்க இப்போ நம்ம அந்த தியரி உண்மையா இல்லையா இல்லைன்னா டைம் டிராவல்ல நடக்குமா அப்படின்றதெல்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பேன் ஏஎம் எம் நைன் ஃபோர்டின்ற ஃபிளைட்டோட இந்த ஒரு கதை மொத்தமா ஒரு ஃபேக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா ஆமாங்க இந்த நியூஸ் வந்து மொத்த

அப்படின்ற நியூஸும் ரொம்ப வைரலாக போச்சு இப்போ தெரியுதா ஒரு ஃபேக் நியூஸும் உருவாக்கி அதுக்காக இந்த ஒரு ஃப்ளைட்டையும் காணாமல் போக வச்சுருக்காங்க அந்த ஒரு கம்பெனி அவங்களோட லாபத்துக்காக இது மாதிரி ஃபேக் நியூஸ்லாம் அடித்து இருக்காங்க அந்த ஒரு நியூஸை இப்போ நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம் ஆனால் இது டோட்டலி ஃபேக் பேன் ஏஎம் ஃப்ளைட் வந்து காணாமல் போவே இல்லை இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம வளர்க்கிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க சூப்பரான வீடியோ பார்க்கலாம் கரெக்டாக போய் பிசி